ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கக்கூடிய சர்வதேச ஆட்டோட்ரோம் கார் பந்தயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏகே டீமும் கலந்துக்கிறதா இருக்குது. இந்த யூரோப்பியன் சாம்பியன்ஷிப் கார் பந்தயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நம்ம ஏகே வந்து கலந்துக்கிறாரு. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே கார் ரேசிங்குள்ளே வந்திருக்காரு. இவர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல பிளேயர்ஸ் எல்லாம் ஏலத்துக்கு எடுக்கிற மாதிரி இப்போ ஒரு சர்வதேச ரேசிங் டிரைவர்ஸை பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காரு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ பெங்களூர் டீம் இருக்குல்ல, பெங்களூர் டீம் வந்து ஐசிசிலேருந்து ஒரு மூணு நாட்டு பிளேயரை விலை கொடுத்து ஏலத்தில் எடுத்துருவாங்க. அவங்கள ஐபிஎல்ல விளையாட விடுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வேற வேற நாட்டில் இருக்க ஒரு மூணு சிறந்த ரேசர்ஸை பார்த்தீங்கன்னா ஏகே சூஸ் பண்ணி அவங்கள இவரோட டீமுக்கு எடுத்திருக்காரு. அப்படி அந்த மூணு பிளேயர்ஸ் எடுத்து அந்த மூணு பிளேயர்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா இவர் தான் ஃபுல்லாக கோச்சிங் கொடுப்பாரு. மூணு பிளேயர்ஸுக்கும் இவர் தான் லீடரா இருப்பாரு. அப்படி ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி அந்த டீமுக்கு வந்து ajithkumar racing அப்படின்ற மாதிரி பேர் வச்சிருக்காரு. ஸோ இப்போ வெளிநாட்டுல இருந்து மூணு டிரைவர்ஸ் எடுத்திருக்காருல்ல, இவரோட சேர்த்து நான் பார்த்தீங்கன்னா நாலு டிரைவர்ஸ். இப்போ இந்த ரேசிங் எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நடக்கும். அதாவது இந்த ரேஸ்ல பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு சுற்று இருக்கு. அதுல முதல் சுற்று மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம். மற்ற ரேசஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி நேரம் தான். இந்த இருபத்தி நாலு மணி நேரம் சுற்றுல வந்து ஒரே டிரைவர் வந்து ஓட்ட மாட்டாங்க, நாலு டிரைவரும் கலந்து தான் ஓட்டுவாங்க. இந்த இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும் கிடையாம இதுக்கப்புறம் நடக்கிற பன்னெண்டு மணி நேரம் சுற்றும் பார்த்தீங்கன்னா நாலு டிரைவர்ஸும் மாத்தி மாத்தி தான் ஓட்டுவாங்க. அப்படி நடக்கக்கூடிய இந்த ரேஸ்ல வந்து நம்ம ஏகே டீம் கூடயும் நிறைய டீம் வந்து மோதுவோம். அப்போ இந்த மொத்த ரேசிங் டீம்ஸ்லயுமே பார்த்தீங்கன்னா அதிக ஃபாஸ்டஸ்ட் லேப் யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்ப்பாங்க. அதாவது குறைஞ்ச டைமுக்குள்ள யார் அதிகமாக ஃபாஸ்ட்டாக வந்திருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல யார் அதிகமாக வந்திருக்காங்களோ அவங்க தான் அந்த மாசத்தோட சாம்பியன். அதாவது இப்போ அஞ்சு சுற்றுல வந்து மும்பை சுற்றுல மட்டும் நம்ம ஏகே டீம் ஜெயிச்சு அப்படின்னா உதாரணத்துக்கு அந்த மாசத்தோட சாம்பியன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே டீம். மீதி இத்தாலி, ஸ்பெயின், நெதர்லாண்ட்ஸ் இந்த மூணு நாட்டில் நடக்கக்கூடிய சுற்றுல பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே டீம் வந்து அதிகப்படியாக ஜெயிச்சிச்சு அப்படின்னா அந்த வருஷத்தோட சாம்பியன்ஷிப் வந்து நம்ம ஏகே டீமுக்கு தான் வரும். இல்லை நம்ம ajithkumar racing team இல்லாமல் மற்ற டீம் ஜெயிச்சுன்னா அந்த அந்த வருஷத்தோட சாம்பியன்ஷிப் பார்த்தீங்கன்னா அந்த டீமுக்கு போயிடும். ஓகே, இப்போ இது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபைனலாக வந்து இந்த ரேஸ் வந்து ஜனவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூலை இந்த அஞ்சு மந்த் வந்து நடக்க போகுது. ஸோ இந்த அஞ்சு மந்த்ல பார்ட்டிசிபேட் பண்ற டீம்ஸ் கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே மோத போறாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம டீம் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு வெறி வெறி வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஜனவரி ஜனவரி ஒன்பது டு பன்னெண்டு நடக்கக்கூடிய கார் பந்தயத்தோட ப்ராக்டிஸ்க்கான செஷனில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட கார் கிராஷ் ஆயிருச்சு. கார் கிராஷ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரேசிங்கை பொறுத்தளவுக்கு ஒரு சாதாரண விஷயம். எஃப் ஒன்னு, மோட்டோ ஜிபி எல்லாத்துலேயுமே கார் கிராஷ், பைக் கிராஷ் அப்படின்றது ஆகும். ஆனால் நம்ம ஏகே ஃபேன்ஸை பொறுத்தளவுக்கு ரொம்ப சென்சிட்டிவ். ஏகே ஃபேன்ஸ்க்கு ஏகேக்கு ஏதாச்சும் ஆயிருமோ, அடிக்கடி போட்டுருமோ சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டோம். பட் ஏகேக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அடியும் படல. சேஃபாக பார்த்தீங்கன்னா அவர் சேஃப்டி கார்ல ஏறி போயிட்டாரு. வண்டிக்கு தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிபட்டிருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏகே பதினஞ்சு வருஷமா ரேசிங்ல கலந்துருக்காருல்ல, இதுல நடந்திருக்கிற ஒரு மேஜரான ஆக்சிடென்ட்டா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட ரேசிங்கை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் நான் சொல்லிட்டேன். இதை பற்றி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you friends.